வெண்ணிலா சாப்டர் முடிஞ்சாதான் நம்ம விஜய் காவேரி ஒன்று சேர முடியும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. இந்த வெண்ணிலா ரொம்பவே மோசமான கேரக்டராக இருக்கிறாங்க. சரியான சுயநலவாதி. தான் நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கேவலமாக நடந்துக்கிறாங்க. ஏன்னா விஜய் எந்த தப்பும் செய்யலை, அவர் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் விஜய் விஷயத்தில் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருக்கிறாங்க. பசுபதி ராகினி பேச்சை கேட்டுட்டு ரொம்பவே முட்டாளாக இருக்கிறாங்க இந்த வெண்ணிலா. இதுக பழி வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா விஜய் தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஜயை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதில் நம்ம காவேரி தான் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. விஜய் எப்படினாலும் வெளியே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே போராடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரே வழி அஜயோட அம்மா கிட்ட பேசினா கண்டிப்பாக வந்து விஜயை வெளியே எடுத்துடலாம், அவங்க வந்து உண்மையை சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜயோட அம்மா கிட்டேயுமே போயிட்டு பேசுகிறாங்க தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே. ஆனால் அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அஜய் வந்து சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான், நான் மட்டும் உண்மையை சொன்னால் என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் காவேரி எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. அஜய் அப்படிப்பட்ட கேரக்டர்லாம் கிடையாது, அவன் கண்டிப்பாக வந்து தற்கொலை பண்ணுற ஆளே கிடையாது, நீங்கள் ஏன் இப்படி பயந்துட்டுருக்குறீங்க, உங்களுக்கு தெரியும்ல விஜய் வந்து ஸ்டேஷனில் இருக்கிறான்னு சொல்லிட்டு நியூஸில் எல்லாமே வந்துட்டுருக்கு, நீங்கள் அதை தானே இப்போ கூட பார்த்துட்டு இருந்தீங்க, ஆனாலும் ஏன் மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறீங்க அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. ஆனாலுமே அஜயோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து ஸ்டெப்பு எடுக்கலை. அவங்க வந்து ரொம்பவே தயங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி இதுக்கப்புறமும் இவங்களை கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி வந்து கிளம்பிடுறாங்க. காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்ன தாத்தா இப்போ என்ன தான் பண்ணுறது, இவங்களும் வந்து உண்மையை சொல்ல மாட்றாங்களே அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், தன்னோட பையனுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாமா, என்ன பண்ணுறது, நம்ம வேறு வழியில தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே எங்கள் அட்வொகேட் வந்து தாத்தாவுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே ஸ்டேஷனுக்கு தான் வந்துட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன நிலவரம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரொம்ப நேரம் வந்து எஃப்ஐஆர் போடாமலாம் வச்சுருக்க மாட்டாங்க, இது ரெண்டாவது விசாரணை, அதனால் அவங்க வேறு எதனால ஸ்டெப் எடுத்துருவாங்க, அதுக்குள்ளேயும் எதனாலும் பண்ணாதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வந்து வெண்ணிலாவோட மாமா கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா வந்து சொல்கிறாங்க. இங்கே ஸ்டேஷனுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலாவோட மாமா கிட்டேயும் வெண்ணிலா கிட்டேயும் தான் தாத்தா வந்து பேசுகிறாங்க. விஜய் இப்படி பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு உனக்கு தோணுதாம்மா, அவள் இப்படிலாம் பண்ணலை, நீ எதுக்காக இப்படி அமைதியாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே வெண்ணிலா வந்து இல்லை தாத்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக வராங்க. உடனே வெண்ணிலாவோட மாமா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி வந்து சொல்கிறாங்க, அவர் தான் பண்ணியிருப்பார், இதுக்கப்புறம் அவருக்கு எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க எங்களுக்கு சம்மதமே கிடையாது, எங்கள் வீட்டு பொண்ணுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், என் தங்கச்சி மாப்பிள்ளை சாவுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. தாத்தா வந்து உடனே கோவப்படுறாங்க. இதில் வந்து விஜய்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாமல் பக்காவாக பிளான் பண்ணி விஜய் மேலே வந்து பழி சுமத்தி இருக்கிறாங்க, நாங்கள் கண்டிப்பாக உண்மையை வந்து நிரூபிச்சிருவோம், அப்படி நிரூபித்தா நீங்கள் எல்லாமே கூண்டோடு வந்து ஜெயிலுக்குள்ளே போவீங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலாவோட மாமாவுக்கு அப்படியே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. கொஞ்சம் அப்படியே பயந்துடுறாரு. அந்த பக்கத்தில் இருந்து பசுபதி வந்து சைகை காட்டுறாரு. ஒன்றும் பயப்படாத, அவர் அப்படி தான் பேசுவார், அதெல்லாம் எதுவும் கண்டுக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாரு. தாத்தா இவ்வளோ தூரம் பேசியுமே இந்த வெண்ணிலாவோட மனசு கொஞ்சம் கூட மாறலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. க வந்து தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க. தாத்தா இவங்க கிட்டலாம் பேசி ஒன்றுமே ஆக போகிறதில்ல, நீங்கள் விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, கண்டிப்பாக இவங்க பேசினா நம்ம விஜய் வெளியே கொண்டு வந்துடலாம், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. கங்காவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குழந்த ரொம்பவே சேஃபாக இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சாந்தி வந்து வீட்டில் வந்து அலப்பறையை கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ கங்காவுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி அங்கே இங்கே நடந்துட்டு தெரியுறாங்க. விஷயம் தெரிஞ்சு நம்ம நிவின் அண்டு யமுனாவும் வீட்டுக்கு வராங்க. அவங்க கிட்ட வந்து சாந்தி இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குமரன் அண்ணன் தான் கால் பண்ணாங்க, கங்கா அக்கா நல்லாவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம நிவின் வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே சாந்தி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அது எப்படி போனதுலேருந்து ஒரு கால் பண்ணல ஒன்றும் பண்ணலை, என் மனசு எவ்வளோ பரிதவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே கங்கா குமரன் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு வந்து விஷயத்த சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, கங்கா வந்து நல்லா தான் இருக்கிறா, அவனுக்கு அவளுக்கு கொஞ்சம் டிப்ரெஷன் ஆயிருச்சு அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது டிப்ரெஷன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி இருந்துகிட்டே கேட்குறாங்க. கொஞ்சம் அவங்க கண்டதையும் யோசிச்சனால தான் இப்படிலாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. அதான் எல்லாத்தையும் காரணம் காவேரி தான். வீட்டில் என்ன நிம்மதியாவா இருக்க முடியுது? எல்லாரும் சந்தோஷமாக தான் இருந்தால் தானே காவே கங்காவும் சந்தோஷமாக இருப்பா. அவள் எதையாச்சும் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இப்படியே மனசை போட்டு வருத்திட்டு இருக்கிறா, அதனால தான் இப்போ இப்படி ஆயிடுச்சு, இதோட போச்சு. குழந்தைக்கு மட்டும் எதனால ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணியிருந்திருக்க முடியும்? இதுக்கப்புறமும் நீங்கள் இங்கே இருக்க வேணாம், ஒழுங்கா ஊருக்கு என் கூட கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கங்காவை வந்து சாந்தி வந்து தன்னோட கூப்பிட்றாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு, அம்மா நீ தேவையில்லாமல் வந்து கத்திக்கிட்டு இருக்காத, நீ ஊருக்கு கிளம்புமா, இங்கேருந்துலாம் எங்களால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து கோவப்படுறாரு. ஆ நான் நல்லதுக்கு தாண்டா சொல்கிறேன், இங்கே இருந்தால் கண்டிப்பாக வந்து என் பேர குழந்தைக்கு எதுனாலும் ஆகிடும், ஏன்னா பிரச்சனை மேலே பிரச்சனையாக போயிட்டுருக்கு, இந்த காவேரினால் இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து சாரதா இருந்துக்கிட்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எனக்கே வந்து ரொம்பவே பயமாக தான் இருக்குது, போலீஸ் கேஸு அது இதுன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு, இதனால் காவேரியுமே வந்து கு விசாரிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசுக்குள்ளே ரொம்பவே பயமாக இருக்குது. குமரன் கங்கா வேணால் இங்கே இருக்கட்டும், நான் வேணால் காவேரியை கூப்பிட்டு ஊருக்கு வந்துடுறேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சாரதா அம்மா பார்த்தீங்கன்னா அதிரடியாக முடிவெடுக்கிறாங்க. காவேரி வரட்டும், அவகிட்ட பேசி நான் ஊருக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுறேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாந்திக்கு ஓகேவா தெரியுது. ஏன்னா காவேரி மட்டும் இங்கே வந்துட்டால் கண்டிப்பாக அவளால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி முடிவு பண்ணுறாங்க. அஜயோட அம்மா கிட்டேயும் பேசி பார்த்தோம், ஒன்றும் ஆகலை, எதுவுமே நடக்க போகிறதில்ல. இதுக்கப்புறம் நமக்கு இருக்கிற ஒரே வழி வெண்ணிலா தான், நம்ம வெண்ணிலா கிட்டே பேசிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு எங்கள் வெண்ணிலா கிட்டே போயிட்டு வந்து பேசுகிறாங்க. உங்ககிட்ட பேசணும் வரையா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது என்னாலலாம் வர முடியாது, என்ன எதுக்கு வந்து நீ கூப்பிட்ற, உங்ககிட்டலாம் எனக்கு பேச பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து உனக்கு என்ன, இப்போ நீ விஜய் தானே கல்யாணம் பண்ணணும், அவர் ஓகே சொன்னால் உனக்கும் ஓகே தானே, என்ன நம்பு, நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ வந்து விஜய் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மனசை மாற்றலான்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகினிக்கு இது பயங்கர ஷாக்காக இருக்குது. எப்பா என்னப்பா நடக்குது, வெண்ணிலா என்ன அந்த அவ பக்கம் சாஞ்சிருவா போலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயந்துட்டு இருக்கிறாங்க. உடனே பசுபதி இருந்துக்கிட்டு, இங்கே பாருமா வெண்ணிலா, இவ சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காத, அவ்வளோதான், அவள் வந்து கண்டிப்பாக விஜயெல்லாம் வந்து உனக்கு விட்டு தர மாட்டா, இப்போ விஜயை வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வச்சு அவள் பிளான் பண்ணுறா, மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவேரி வந்து மேலும் மேலும் வெண்ணிலா கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. வெண்ணிலா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, உனக்கு நல்லாவே தெரியும் விஜய் எந்த தப்புமே பண்ணியிருக்கிற மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உனக்கு இத்தனை வருஷமாக அவர் கேரக்டரு தெரியும், அவர்கிட்ட வந்து நான் பழகி இருக்கிற, என்னை விட உனக்கு தான் அவரை பற்றி தெரியும். அவர் போயிட்டு இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரா, நீயே யோசிச்சு பாரு. மற்றவங்க சொல்கிற பேச்சை கேட்டுட்டு நீ வந்து தப்பான முடிவு எடுத்திருக்கிற, பாவம் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கலாமா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. விஜய் எவ்வளோ நல்லவர் தெரியுமா, உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குனாரு உனக்கு சுயநினைவு இல்லாத போது கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் கூட ஒரு நிமிஷம் வா, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க. இங்கே வெண்ணிலாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து போயிட்டு தனியாக பேசுகிறாங்க. என்ன சொல்லு, என்ன பேசணும், உனக்கு அந்த பசுபதி ராகினி பற்றி வந்து தெரியாது, அவங்க ரொம்பவே கேடு கெட்டவங்க, என் அப்பாவை கூட அவங்க தான் கொண்டாங்க, எங்கள் சொத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்க, இப்போ கூட என்னையும் விஜயும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி ஒன்றை வச்சு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ வெண்ணிலா, உனக்கு விஜய் தான் வேணும்னா கண்டிப்பாக நான் விஜயை உன் கூட சேர்த்து வச்சுறேன். எனக்கு வந்து விஜய் நல்லா இருக்கணும், அது போதும். இந்த மாதிரிலாம் என்ன என்னால் பார்க்க முடியலை விஜய் கஷ்டப்படுறத, உன் காலில் கூட விழுகிறேன், இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் டிவோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறியா, அது கூட நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்காக நம்ம காவேரி வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க வெண்ணிலா கிட்ட. இவ்வளோ யோசிக்கிறா விஜயை பற்றி, விஜயவே விட்டு கொடுக்குற விட்டு விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறா. அப்போது காவேரி விஜய் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, சொல்லுக்கா வெண்ணிலா, நான் கண்டிப்பாக செய்கிறேன், எனக்கு விஜய் கண்டிப்பாக வந்து வெளியே வரணும், அவரை இப்படிப்பட்ட நிலமையில பார்க்குறதுக்கே வந்து என்னால் முடியலை, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உன்னால் மட்டும் எப்படி முடியுது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற, நான் வேணால் டிவோர்ஸ் இப்போவே வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு, நீ எதுவுமே பண்ண வேணாம் காவேரி, இப்போ என்ன நான் வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும் அவ்வளோதான் அவ்வளோதானே, எனக்குமே கொஞ்சம் மனசு வந்து உறுத்தலாக தான் இருக்குது, விஜய் இந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு எனக்குமே தான் தோணுது, இப்போ நீ பேசுனதுக்கப்புறம் வந்து எனக்கு குழப்பம் எல்லாமே வந்து கிளியர் ஆயிடுச்சு, வா நான் வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு வராங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி இருந்துக்கிட்டே வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, அவள் இப்படி இப்படின்னு சொ எப்படின்னாலும் பேசி உன் ம மனசை மாற்ற பாப்பா, நீ வந்து அவள் பேச்செல்லாம் கேட்காத, விஜய் தான் வந்து இந்த கொலைபலி கொலையை பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதையுமே வெண்ணிலா காதில் வாங்காமல் நம்ம காவேரியோட ஸ்டேஷனுக்குள்ளே போகிறாங்க. ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு காவேரி வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சார், இது எல்லாமே வந்து பக்காவாக பிளான் தான், விஜய்க்கு எதிராக வந்து பண்ணியிருக்கிறாங்க. மேலே போட்ட இது பொய் பழி தான் முழுக்க முழுக்க, அந்த வெண்ணிலாவே மனசு மாறிட்டாங்க, இந்த கேஸை வாபஸ் வாங்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் ரொம்பவே ஷாக்காக இருக்கும். வெண்ணிலா கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, என்னம்மா முழு சம்மதத்தோட தான் வந்து நீங்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்குறீங்களா, இல்லை வேறு யாராச்சும் மிரட்டினாங்களா அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லை நான் கொஞ்சம் முட்டாளாக இருந்துட்டேன், மற்றபடி எதுவுமே இல்லை, விஜய் இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு முன்னவே தெரியும், எனக்கு தோணுனதெல்லாம் விஜய் எனக்கு வேணும் அதை மட்டும் தான் யோசித்தேன், மற்றபடி எதுவுமே யோசிக்கலை, கண்டிப்பாக விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை, அவருக்கும் என் அப்பா அம்மா சாவுக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை, இது எல்லாமே வந்து பசுபதி அண்டு அன்பு இந்த ராகினி பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து வெண்ணிலா வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பசுபதி ராகினிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கடுப்பாக இருக்குது, செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. இந்த ராகினி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா கேஸை வாபஸ் வாங்கினதுமே பார்த்தீங்கன்னா விஜயை வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போக சொல்லிடுறாங்க. இந்த அன்பு பசுபதி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. நம்ம பிளான் எல்லாம் மொத்தமாக சொதப்பிடுச்சே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினிக்கு அப்படியே மனசுக்கு ரொம்பவே வலிக்குது. கதறி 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 அழுதுட்டு இருக்கிறாங்க. காவேரி போயிட்டு, இதுக்கப்புறம் எங்கள் வழியில் நீ குறுக்க வந்தனா அவ்வளோதான், நீயும் உன் அப்பாவோட ஜெயிலில் தான் கிடக்கணும், உன்னை பாவம்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வெளியே விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏ காவேரி, உன்னை நான் சந்தோஷமாகவே வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு ரொம்பவே thanks சொல்கிறாங்க விஜய் காவேரியும். இந்த ஹெல்ப்பை நாங்கள் மறக்கவே மாட்டோம். காவேரி இருந்துக்கிட்டு உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் நீ ஆசைப்படுற, நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நீயும் விஜயும் சந்தோஷமாக இருங்க, அது போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா கிட்ட வந்து ரொம்பவே முக்கியமான விஷயத்த கூட நம்ம காவேரி வந்து சொல்லிட்டாங்க, தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த. அந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா கேட்டதுக்கப்புறம் தான் கா வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முடிவுக்கே வந்தாங்க. இந்த மாதிரி போச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. வெண்ணிலாவோட மனசு மாறினா மட்டும் போதும், கண்டிப்பாக விஜயை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வெளியே கொண்டு வந்துடலாம். வரப்போகிற எபிசோட்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் போது கண்டிப்பாக கஷ்டப்பட்டாச்சும் நம்ம காவேரி வந்து விஜயை வெளியே கொண்டு வந்துடுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.